சற்று முன்பு கிடைத்திருக்கக்கூடிய தகவல் ஒன்று மக்களை, அதாவது பார்த்தீங்க அப்படின்னா, வரும் தேர்தலில் தவெக-வுக்கு மிகப்பெரிய வெற்றி. இதை பற்றி நாம் பார்க்க போகிறோம். என்ன காரணம் அப்படின்னு நீங்கள் தெரிஞ்சுக்க ஆசைப்பட்டால் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சேனலை இணைந்திருங்க. ஏனென்று பார்த்தால் 2026 சட்டமன்ற தேர்தல் நோக்கி தமிழக அரசியல் களம் சூடுபிடிக்க தொடங்கியுள்ளது. இந்த நிலையில் அதிமுக பாஜக கூட்டணி மட்டுமே தற்பொழுது உறுதி செய்யப்பட்டுள்ளது. ஆளுங்கட்சியான திமுக தலைமையிலான கூட்டணி கட்சிகள் திமுக தலைமையிடம் அதிக தொகுதிகள் ஆட்சி பங்கு என வலியுறுத்தி வருவதால் அந்த கூட்டணி எப்பொழுது வேண்டுமானாலும் பிரியும் நிலையில் உள்ளது என்று எதிர்பார்க்கப்படுகிறது. இதனையடுத்து நாம் பார்க்கும் பொழுது இரண்டாக பிரிந்துள்ள பாமகவில் அன்புமணி அதிமுக பக்கம், ராமதாஸ் திமுக பக்கம் சொல்ல வாய்ப்பிருப்பதாக கூறப்படுகிறது. தேமுதிகவும் அதிமுக திமுக என இரண்டு பக்கமும் கதவுகளை திறந்து வைத்திருக்கிறது என்று எந்த கட்சி அதிகாரப்பூர்வ ஒரு அறிவிப்பு ஒன்று வெளியே கிடைத்திருக்குங்க. அதாவது தேமுதிக கூட்டணி உறுதி செய்யப்படும் என்று தகவல் வெளியாகியுள்ளது. இந்த நிலையில் புதிய திருப்பமாக தேமுதிக தவெகவுடன் கூட்டணி இருப்பதன் மூலமாக ஒரு பேச்சுவார்த்தை அடிப்படையாக பேசிக்கொண்டிருக்கிறது. ஏனென்று பார்த்தால் இது நம்ம ஒரு விஷயமாக மேற்கொள்ள வேண்டுமென்றால் தேமுதிக பிரேமலதாவுக்கு அவர்கள் தவெகவுடன் இணைந்து செயல்பட வேண்டும் என்று அவங்க ஒரு கோரிக்கையான வைத்திருக்காங்க. அதே காரணமாக விஜய் தனது முதல் மாநாட்டிலேயே விஜயகாந்தை முன்னிறுத்தி பல்வேறு கருத்துக்களை முன்வைத்தார். எம்ஜிஆர் போன்ற குணமுடைய மனிதனுடன் பழகும் வாய்ப்பு எனக்கு கிடைத்துள்ளது என்று கூறி பேசியிருந்தார். அதனால் அப்பொழுது தவெக தேமுதிக கூட்டணி உருவாகும் என்று அதிகாரப்பூர்வமாக அறிவிப்பு வெளியே வரும் அப்படின்னு தவெக தலைவர் விஜய் சொல்லியிருக்காரு. தற்போது இதன் அடிப்படையில் பார்த்தீர்கள் என்றால், ஏனென்று இதுக்கப்புறம் வெற்றி நிச்சயம் அப்படி ஏனென்று பார்த்தால் இதுக்கப்புறம் விஜய் களம் இறங்கிட்டாருங்க. அதனால் விஜய் 2026 சட்டமன்ற தேர்தலில் முன்னணியில் வருவதற்கு வாய்ப்பிருப்பதாக தெரிவிக்கப்படுகிறது. ஏனென்று பார்த்தால் இதில் தேமுதிக அது மட்டும் இல்லாமல் சில கட்சிகள் அதாவது தவெகவுடன் இணைந்து செயல்படுவதற்கு ஆர்வம் காட்டி வருகிறார்கள். இதனை அடிப்படையில் கொண்டு கண்டிப்பாக தவெக ஜெயிக்கும் அப்படின்ற ஒரு நிலைமை வரும் அப்படின்னு எல்லாரும் நம்புவோம். நம்ம சேனலுக்கு நீங்கள் புதிய பார்வையாளர் இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணி சேனல் இணைந்திருங்க. நன்றி, வணக்கம்.